Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, யாரோடு எதற்காக பேசுகிறீர்கள்? சிந்தியுங்கள். ஆதார வசனம் சங்கீதம் நூற்றி பதினாறு ஏழாவது வசனம். என் ஆத்துமாவே, கர்த்தர் உனக்கு நன்மை செய்தபடியால் நீ உன் இளைப்பாறுதலுக்கு திரும்பு. சங்கீதம் நாற்பத்தி ரெண்டு பதினொன்று. என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. சங்கீதம் நூற்றி மூணு ஒன்று ரெண்டு. என் ஆத்துமாவே கர்த்தரை தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. தேவனுக்குள் திடப்பட்டவர்களே, நாம் காலையிலிருந்து இரவு வரை எல்லாரோடும் பேசுகிறோம். அவசியம் இருந்தாலும் பேசுகிறோம், அவசியம் இல்லாவிட்டாலும் பேசுகிறோம். இந்த பேச்சில் எத்தனை உண்மைத்தன்மை இருக்கிறது என்பதை இன்று யோசித்து பாருங்கள். தெரிந்ததையும் பேசுகிறோம், தெரியாதவைகளையும் தெரிந்தது போல் பேசுகிறோம். கூப்பிட்டு பேசி விசாரிக்க வேண்டியவர்களை விட்டு விடுகிறோம். நாளைக்கு பார்க்கலாம் என்று தள்ளி விடுகிறோம். ஏனெனில் ஈகோ தடுக்கிறது. இந்த ஈகோ தான் வளர்ச்சிக்கு தடை என்பதையும் அறிவோம். இல்லைங்க தெரியாது, ஐயோ எனக்கு தெரியாதே என்று யாரும் சொல்ல முடியாது. இவை யாவும் ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருப்பவர் கவனித்து கொண்டுதான் வருகிறார். ஆவியானவரோடு எவ்வளவு நேரம் பேசுகிறீர்கள், எதற்கெல்லாம் பேசுகிறீர்கள் என்பதை நீங்களே பட்டியலிட்டு பாருங்கள். உங்களோடு நீங்கள் பேசுகிறீர்களா? உங்கள் ஆத்மாவோடும் சரீரத்தோடும் பேசுகிறீர்களா? ஓ, அப்படி பேசலாமா? பேச முடியும், பேச வேண்டும், இது அவசியம். தென்கொரியாவில் மிகப்பெரிய திருச்சபைக்கு தலைமை போதகர் பால் யாங்கி சோ அவர்கள் தற்போது பூமியில் இல்லை, அவர் பரத்தில் இருக்கிறார். அவரிடம் ஒரு பெரிய மருத்துவர் வந்து உரையாடி கொண்டிருந்த போது, நீங்கள்லாம் போதகர்கள், தேவனோடு மனிதர்களோடு அதாவது விசுவாசிகளோடு பேசுகிறீர்கள், இவர்களுக்கு ஒரு உண்மையை கற்றுக் கொடுங்கள். மனிதனுடைய எல்லா மண்டலங்களும் மூளையில் உள்ள பேச்சு மண்டலத்தோடு இணைந்துள்ளது. என்ன மனிதன் பேசுகிறானோ அதை மற்ற மண்டலங்கள் கட்டளையாக எடுத்துக்கொள்கின்றன. எனக்கு சுகம் இல்லை, கொஞ்சம் வீக்காக ஃபீல் பண்ணுகிறேன் என்று சொல்லும்போது மற்ற மண்டலங்கள், ஆம் நாம் சோர்வுற்றிருக்கிறோம், பேச்சு மண்டலத்திலிருந்து நமக்கு கட்டளை என்று எடுத்துக்கொண்டு சோர்ந்து விடுமா. மனிதனின் பேச்சு, என்னால் எல்லாம் செய்ய முடியும், தேவ கிருபையினால் வாலிபனை போல பலமுள்ளவனாயிருக்கிறேன், என்னை எந்த நோய்க்கிருமே தாக்க முடியாது என்று சொல்லும் போதும் விசுவாசத்தோடு உறுதியாக அப்படியே அந்த கட்டளைகளை எல்லா மண்டலங்களும் எடுத்துக்கொண்டிருக்கின்றனவா, அதன்படி நடக்கின்றன, ஏற்றுக்கொள்கின்றன. அப்பொழுது இம்யூனிட்டி பவர் உடனே அதிகமாகிறது என்பதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாவதும் குறைந்து பலவீனப்பட்டு போவதும் மனிதனுடைய பேச்சிலே நாவிலே உள்ளது என்று ஆராய்ச்சியாளர்கள் நிரூபித்து சொல்கிறார்கள்.
உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நெட்டில் தேடி கண்டுபிடித்து படித்து பாருங்கள். சோ அவர்கள் சொன்னார்களாம், பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே தேவ ஆவியினால் உணர்த்தப்பட்டு தீர்க்கதரிசிகள் இதைத்தான் எழுதியுள்ளார்கள். நீதிமொழிகள் பதினெட்டு முப்பத்தி ஏழில் மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் உள்ளது. யாக்கோபின் நிருபம் இதை விளக்கமாக கூறுகிறது. வேதத்தில் இல்லாத ஒன்று வெளியில் காண முடியாது. ஆகிலும் உங்களது கூற்றுக்கு நன்றி என்று சொன்னாராம். கர்த்தரோடு பேசும் நேரத்தை கூட்டுங்கள். நிலைமையை சொல்லுங்கள். புலம்பாதீர்கள், முறுமுறுக்காதீர்கள். எல்லாம் அவர் அறிவார். உங்களுக்கு முன்னே அவருக்கு எல்லாம் தெரியும். உதாரணமாக இப்படி பேசுங்கள். சரீரத்திலே ஆத்துமாவிலே ஒரு இருந்த பலவீனம் சீக்கிரத்திலே குணமாக போகிறது. உமது தழும்புகளால் குணமாவேன். உமது இரத்தத்தை அந்த பகுதியில் தெளிக்கிறேன், பூசிக்கொள்கிறேன். இயேசுவின் நாமத்தில் இந்த பகுதியை ஆசீர்வதிக்கிறேன். இந்த நிலைமையை ஆசீர்வதிக்கிறேன். என் சிந்தனையை ஆசீர்வதிக்கிறேன். என் நரம்பு மண்டலத்தை ஆசீர்வதிக்கிறேன். எதில் குறைவு இருக்கிறதோ அதை சொல்லி அதை ஆசீர்வதியுங்கள். என் சரீரத்தை ஆத்துமாவை என்று எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லுங்கள். நீங்கள் ஆசீர்வதியுங்கள். சரீரத்தோடு பேசுங்கள். இவ்வளவு சாப்பிடக்கூடாது, போதும் உனக்கு, இன்னைக்கு வேலை குறைவு, குறைவாக சாப்பிடு, பேசுங்கள். அதை ஏற்றுக்கொள்ள வையுங்கள். இருதயத்தில் போடும் பொழுதும் யோசிக்க வேண்டும், வாய்க்குள்ளே வயிற்றுக்குள்ளே போடும்போதும் யோசிக்க வேண்டும். வெகு சீக்கிரத்தில் குணம் அடைவீர்கள். உங்கள் ஆத்துமாவோடு பேசுங்கள், மனதோடு பேசுங்கள். இப்படி பேசுங்கள். உதாரணமாக, யாரோ ஒருவர் உங்களை பற்றி சொல்லிவிட்டார்கள். அவர்கள் வேண்டுமென்றோ தெரியாமலே பேசிவிட்டார்கள், செய்து விட்டார்கள். வருகிற நன்மை தடுத்தும் விட்டார்கள். அது எல்லாருக்கும் தெரியும். சரி போகட்டும், மன்னித்து விடு, மறந்து விடு. இது கர்த்தருக்கு பிரியம். கர்த்தருக்கு எது பிரியம் என்று பார்த்து பார்த்து செய் என்று உங்கள் ஆத்துமாவோட பேசுங்கள். கசப்பை உள்ளே வைத்திருப்பது விஷத்தை உள்ளே வைத்திருப்பதற்கு சமம் என்று ஆத்துமாவோடு சொல்லுங்கள். நமது எல்லையில் கர்த்தர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். கண்களுக்கு தெரியவில்லை, கண்கள் காண எல்லாம் வந்தடையும். நம்பு என்று உங்களோட பேசுங்கள், உங்க மனதோட பேசுங்கள், வாய்விட்டு பேசுங்கள், மௌனமாயும் பேசுங்கள். செல்போனை கையில் எடுக்கும் போதே உங்களையே நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள், இது அவசியமா, அர்ஜென்ட்டா என்று. உங்களை நீங்களே குஷிப்படுத்திக் கொள்ளுங்கள். சரியான உணவு பழக்கம், உடற்பயிற்சி, அதிகாலை எழும்புவது, இன்னும் எல்லாவற்றுக்கும் சரீரத்தோடு பேசுங்கள். நான் எதுவுமே செய்ய மாட்டேன், எல்லாம் எனக்கு பர்ஃபெக்டாக இருக்க வேண்டாம், இருக்காது. ரட்சிப்பு மட்டும்தான் இலவசம். மற்ற எல்லாவற்றுக்கும் நாம் செயல் செய்ய வேண்டும். அவர் சொன்னபடி செய்ய வேண்டும். கர்த்தர் அற்புதமான மனம் சரீரத்தை கொடுத்திருக்கிறார். உங்கள் மனம் நீங்கள் என்ன வேண்டுமானால் அது அப்படியே கீழ்ப்படுத்தி செயல்படும். நீங்கள் அப்படி பழக்குவிக்க வேண்டும். உங்கள் சரீரத்தை பழக்குவீங்கள்.
நீங்கள் சொன்னால் அப்படியே அது கீழ்ப்பட்டு நடக்கும். பெரிய பெரிய பயிற்சி ஓட்டப்பந்தயத்தில் இருக்கிற மற்ற விளையாட்டு போட்டியில் இருக்கிற எப்படி பயிற்சி கொடுத்து வைத்திருக்கிறார்கள் சரீரத்தை. அப்பொழுது அவர்கள் பயிற்சி கொடுக்கும்போது சரீரம் கேட்டுக்கொள்கிறது அல்லவா? அப்படியே உங்கள் சரீரம் கேட்டுக்கொள்ளும். அது பயிற்சிக்கு கொண்டு வாருங்கள், பயன்பாட்டுக்கு கொண்டு வாருங்கள். தாவீது இதைத்தான் செய்து வெற்றி கண்டான். மகா பெரிய வெற்றி கண்டான். காடு காடாக அலைந்த போது, கெபிகளில் ஒளிந்திருந்த போது அவனை பலப்படுத்த யார் வந்தார்கள்? எந்த ஃப்ரெண்டு வந்தான்? எந்த உறவு வந்துச்சு? யாரும் இல்லை, ஒருவரும் இல்லை. அவன் தன் ஆத்துமாவோடு பேசும் பழக்கத்தை கொண்டவன், கர்த்தரோடு தொடர்ந்து பேசும் பழக்கம் கொண்டவன். ஆகவே அவனுக்கு எவ்வளவு பெரிய இடையூறு வந்தபோது நிதானமாக இருந்து வெற்றி கொள்ள முடிந்தது. உலகத்தோடு பேசுவதை கொஞ்சம் குறையுங்கள். தேவனோடு உங்களோடு பேசுவதை அதிகப்படுத்துங்கள். நேர்மறையாய் பேசுங்கள். சுகத்தை, வெற்றியை, விடுதலையை, செழிப்பை, சமாதானத்தை பெற்று பேசுங்கள். ஆத்துமாவோடு எதிர்பார்த்திரு என்று சொல்லுங்கள். ஆத்துமாவுக்கு கட்டளை கொடுங்கள். உங்க மனதிற்கு கட்டளை கொடுங்கள். உங்க சரீரத்துக்கு கட்டளை கொடுங்கள். அப்படியே அப்படியே நீங்க கண்டடைவீர்கள். இன்றே அந்த பயிற்சியை ஆரம்பியுங்கள். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, வெற்றியின் ரகசியத்தை கற்றுக் கொடுத்தமைக்கு நன்றி. கர்த்தாவே, உம்மோடும் எங்கள் ஆத்துமாவோடும் பேசுவோம். உமது வார்த்தையினால் எங்கள் ஆத்துமாவை, சரீரத்தை திடப்படுத்துவோம். ஆவியானவர் உதவி செய்து பலப்படுத்தி நடத்துவாராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.